சான் பெர்னாண்டோ சான் பெர்னாண்டோ யார் எது என்று குழம்ப வேண்டாம். இது மிகப்பெரிய சரக்கு கப்பல். நம்முடைய முதல் மதர் போர்ட்டில் வந்திருக்கும் முதல் கப்பல். Mother port என்றால் என்ன, அதன் பயன் என்ன, மற்ற துறைமுகங்களிலிருந்து எங்ஙனம் இது வேறுபடுகிறது, அதனால் நமக்கு ஏற்படுகின்ற நன்மைகள் என்ன என்பது பற்றி நமது முந்தைய பதிவின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளோம். அதை சொடுக்கி உங்களுக்கு தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். நம்முடைய முதல் மதர் போர்ட் செயல்பாட்டுக்கு வந்திருக்கும் இந்நேரம் பலர் வயிற்றிலும் புளியையும் கரைத்திருக்கிறது என்பதும் உண்மை. இங்கு இப்போது நாம் வந்திருக்கும் புதிய விருந்தாளியான சான் பெர்னாண்டோவை பற்றி பார்ப்போம் வாருங்கள். குமரி மாவட்டத்தை ஒட்டி கிடக்கின்ற ஒரு கடற்பகுதிதான் விழிஞம். இது குமரி மாவட்டத்தின் துறைமுகம் அமைக்க நாம் முன்பு முயன்ற கடற்கரை பகுதியான இணையத்தை ஒட்டி தொடர்கின்ற பகுதிதான் இந்த விழிஞம். குமரி மக்கள் கண்ணை மூடி இதை எதிர்த்த போது விழிஞம் மக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அதில் சுயநலவாதிகள் லாபம் பார்க்க பல கூட்டு முயற்சிகள் செய்த போதும் எதிர்காலத்தில் அது ஏற்படுத்தக்கூடிய புரட்சிகரமான மாற்றங்களை புரிந்து கொண்டு எதிர்கோஷ்டிகளும் எதிர்ப்பாளர்களுக்கு எதிராக களமிறங்க பிரச்சினை சுமூகமாக தீர்க்கப்பட்டு துறைமுகம் முதற்கட்ட வேலைகளை முடித்து பயன்பாட்டிற்கு இப்போது வந்திருக்கிறது. இங்கு பெரிய கப்பல்களுக்கு தனி கவனம் என்பதால் அதற்காகத்தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இங்கு இந்தியாவின் ஒரு மைல் கல் என்றே இதை சொல்ல வேண்டும். இங்கு வந்த முதல் கப்பல் என்று சொல்ல வேண்டுமானால் அது துறைமுக வேலை நிமித்தமாக வந்த சைனா கப்பல் ஒன்றுதான். ஆனால் தற்போது வியாபார ரீதியாக, அதாவது வர்த்தக ரீதியாக வந்த முதல் கப்பல் என்று சொல்ல வேண்டுமானால் இந்த சான் பெர்னாண்டோ சோவத்தை சொல்ல வேண்டும். வியாபார நிமித்தமாக இந்த துறைமுகத்தில் எந்த நகர்வும் இல்லாமல் தான் இருந்தது. முதன் முதலாக வந்திருப்பது சான் பெர்னாண்டோ என்ற உலகத்தில் மிக பெரிய கப்பல் நிறுவனமான மெஸ்கின் கப்பல் தான் வந்திருக்கிறது. வாட்டர் சல்யூட் அளித்து வரவேற்பு அளித்திருக்கிறார்கள். கேரளாவின் செண்டை மேளம் உட்பட அனைத்து மேள தாளங்களுடன் வரவேற்பு தடபுடலாக்கி இருக்கிறார்கள். உயர் அதிகாரிகள் துறைமுக எல்லைக்குள்ளான கடற்பகுதிக்குள் சென்று கப்பலை வரவேற்று துறைமுகத்திற்கு கொண்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. நாளை, அதானது பதினொன்று ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மத்திய அமைச்சர் மற்றும் கேரள முதலமைச்சர் உள்ளிட்டவர்கள் அதிகாரப்பூர்வமான வரவேற்பு அளிப்பார்கள். ஆயிரத்தி ஐநூறு முதல் ரெண்டாயிரம் கண்டெய்னர்கள் இந்த சரக்கு கப்பலில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான ஆவண பரிமாற்றங்கள் முடித்தவுடன் முதல் சரக்கு துறைமுகத்தில் இறக்குவார்கள். பல எதிர்ப்புகளும் கலிப்புகளுமாக பிரச்சனைகளின் ஊர்வலங்களாயிருந்தன இது நிர்மாணிக்கப்படும் போது. அதையெல்லாம் தாண்டி இன்று இந்தியாவின் முதல் மதர் போர்ட் அல்லது டிரான்சிட் ஷிப்யார்ட் தனது முதல் பணியை துவங்கியிருக்கிறது. இது நாள் வரை பிற நாட்டு துறைமுகங்களை நம்பியிருந்த இந்தியாவின் நிலை மாறியிருக்கிறது. சுயசார்பு இயக்கத்தில் இதுவும் ஒன்று. சரக்கு வர்த்தகத்தில் பெருங்கப்பல்கள் வந்து நிற்க ஒரு துறைமுகம் இல்லாமல் பிறர் நாடுகளை பிற நாடுகளின் துறைமுகங்களை நம்பி எவ்வளவு ஆண்டுகள் நாம் கழித்திருக்கிறோம். அதுவும் வாய்ப்புகள் இருந்தும் வசதிகள் இருந்தும் அதை பயன்படுத்தாமல் நாம் இருந்தோம் என்பதுதான் கொடுமை. இன்று இவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகு நமக்காக பிறரை நம்பியிருக்க வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு துறைமுகத்தை அடைந்திருக்கிறோம். இது வெறும் துறைமுகம் என்று சொல்லக்கூடாது, பல ஆயிரம் பேர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம் என்று கூட நாம் இதை சொல்லலாம். ஆனால் இப்போது ஆனால் இப்போது பலர் பெரும் ஏமாற்றத்திலும் வயிற்றெரிச்சலிலும் இருக்கிறார்கள். உள்ளுக்குள் நொந்து போகிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். காரணம் இல்லாமல் இல்லை, ஏனென்றால் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதும் நிதர்சனம். யார் என்று பார்த்தால் ஸ்ரீலங்காவின் கொலம்போ துறைமுகம், சிங்கப்பூர், மலேசியா, ஏன் ஸ்ரீலங்கா போன்ற பக்கத்தில் உள்ள துறைமுகங்கள் மட்டுமல்ல, ஒமான் துறைமுகம், யுஏஇ துறைமுகம் கூட இதன் செயல்பாட்டில் சிறு அசைவுகளை ஏற்படுத்தும் இதன் செயல்பாடுகள் என்று வேண்டுமானால் சொல்லலாம். கொலம்போ துறைமுகத்திற்கு விழிஞம் ஒரு சவால் தான். தற்போதைய பார்வையில் அதிக எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது பழக்கம், கையாளும் திறன், தொடர்புகள் என அனைத்தும் கொலம்போ துறைமுகத்திற்கு இருந்தாலும் இங்குள்ள வசதிகளும் சர்வதேச கப்பல் போக்குவரத்து பாதைக்கு மிக அருகில் இருப்பதாலும் அதிக வர்த்தகம் செய்யும் நாடு என்பதாலும் இதன் வளர்ச்சி ஏறுமுகத்தில் சீரான வேகத்தோடு இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எதிர்காலத்தில் இந்த துறைமுகம் மிகப்பெரிய வளர்ச்சி காணும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த போர்ட்டை நிர்வகிப்பது உலக கோடீஸ்வரன்களில் ஒருவரான அதானி குழுமம்தான். அவர்களுக்கு ஏற்கனவே துறைமுகங்களை கையாண்ட அனுபவம் இருப்பதால் இந்த துறைமுகத்தை எப்படி முன்னோக்கி எடுத்துச் செல்ல வேண்டும், எப்படி லாபகரமான செயல்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்பதெல்லாம் அவர்களுக்கு கைவந்த கலையாகத்தான் இருக்கும். மத்திய மாநில அரசுகளின் துணை இருக்கும் பட்சத்தில் மிக குறுகிய காலத்தில் அதி வேகமான வளர்ச்சியை காண இயலும். மட்டுமல்ல, இது இந்தியாவின் முதல் Mother port என்பதும், முதல் Mother port இயக்கத்திற்கு வரும்போது இங்கு சரக்கு கையாள்வது மிக அதிகமாக இருக்கும் என்பதும் கவனிக்கத்தக்கது. இரண்டாவது, இந்த துறைமுகம் கிளி ஏற்படுத்துவது சிங்கப்பூர் துறைமுகத்திற்குத்தான். அது பெரிய துறைமுகம் மற்றும் எப்போதும் பிஸியாக இருக்கின்ற ஒரு துறைமுகம், சிறந்த உள்கட்டமைப்பு வசதிகள் கொண்ட கச்சிதமான துறைமுகம், எஃபிஷியன்சியான டிரான்ஸ்போர்ட்டேஷன் சிஸ்டம், சரியான லொகேஷன் போன்ற வசதிகள் அந்த துறைமுகத்தில் இருக்கிறது. இருந்தாலும் இந்தியாவின் விழிஞம் அதை பின்தள்ளும் என்று நமக்கு வருங்காலங்களில் பார்க்க முடியும். நம்முடைய அடுத்த Mother port என்பது அந்தமான் நிக்கோபரில் நாம் இப்போது தயாராக்கி கொண்டிருக்கிறோம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த போர்ட்டும் வரும்போது இங்கு பல பக்கத்து நாடுகளை அது சிறிது பாதிக்கத்தான் செய்யும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஏனென்றால் இது நாள் வரை நம்மை வைத்து கூட அவர்கள் லாபம் ஈட்டிக் கொண்டு இருந்தார்கள் என்பதும், இனி நம் வேலை நிமித்தமாக உள்ள லாபங்கள் அவர்களுக்கு கிடைக்காது என்பது மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கின்ற நேபாள், பங்களாதேஷ் போன்ற போன்ற மற்ற நாடுகளின் ஏற்றுமதி இறக்குமதிகள் கூட அங்கு செல்வது இங்கு வர வாய்ப்பு இருப்பதாலும் அவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. இவையெல்லாம் இருந்தாலும் வர்த்தகம் சிறப்பாக நடக்க வேண்டுமென்றால் அதற்கு தகுந்த உள்கட்டமைப்புகளை சரக்கு போக்குவரத்திற்கு ஏற்றபடி சாலை, ரயில், விமான போக்குவரத்துக்கான வசதிகள் செய்வது மிக மிக அவசியம். இல்லை என்றால் அவை பெரிய சரக்குகளோ இல்லை அதிகமான சரக்குகளையோ கையாள்வது என்பது சிரமமான சூழ்நிலையை உருவாக்கிவிடும். மட்டுமல்ல, தேவையற்ற யூனியன் பிரச்சனை, வேலைக்கு செல்லாமல் சம்பளம் வாங்கும் அரசியல் பின்னணிகளின் ஆளுமை, நோக்குகூலி போன்ற வேலை செய்யாமல் பார்ப்பதற்கே காசு வாங்கும் மனோநிலைகள், ஏழை கட்சியின் பரம்பரை வருமானம்தான் இந்த நோக்குகூலி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதையெல்லாம் தவிர்த்து நாம் உழைப்பிற்கும் உண்மையான செயல்பாட்டுடன் எதிர்காலத்தை பற்றிய அக்கறையுடனும் நடந்தால் மத்திய அரசு அமைத்து தந்திருக்கும் இந்த குதிரையை வைத்து வியாபார உலகை ஆள முடியும். அந்த மாநிலத்திற்கென்று மட்டுமல்ல, இந்தியா முழுக்க, அதாவது சவுத் இந்தியாவிற்கே இது ஒரு பெரிய வளர்ச்சி காண இயலும் என்பதில் மாற்று கருத்தில்லை.